மூன்றாவது தலைமுறையாக இருக்கிற இளவல் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர். 2026 மக்கள் சக்தியால் முதலமைச்சர் ஆவது எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது.
என்னடா அது இவ்வளவு கூட்டம்? ஒன்றும் இல்லைங்க, நம்ம முன்னாள் அமைச்சர் அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏ செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சதுக்கு அப்புறம் முதல் முறையா அவர் சொந்த ஊருக்கு போறாரு. அவர் சொந்த ஊர்ல கிடைச்ச வரவேற்பு தான். இன்னைக்கு காலையில இருந்தே அவரை வரவேற்கிறதுக்கு தார தப்பட்ட மோளம் எல்லாத்தையும் வச்சு பட்டாசுகளோட குதூகலமா மக்களும் தவெக தொண்டர்களும் காத்திருந்தாங்க. இது வந்து அவருக்கே எதிர்பார்க்க முடியாத மிகப்பெரிய சர்ப்ரைஸ். சாதாரணமா வந்தவங்க அந்த கட்சியில இணைஞ்சோம், திரும்ப ஊருக்கு போறோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஏறின ஃபிளைட்டு ஏற்கனவே அது ஒரு பழுதாகி சென்னையில இருந்து கிளம்பி பெங்களூர் போய் பெங்களூர்ல இருந்து கோயம்புத்தூர் போயிருக்கு. ஸோ அந்த டிலே இருக்குல்ல, இந்த டிரான்சிஷன் டிலே, இது வந்து ஒரு 4 to 5 hours ஆயிருக்கு. ஏர்போர்ட்லேயே இவரை வரவேற்கிறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த தவெக நிர்வாகிகள் அவர் வர வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணி அவரை வந்து ரிசீவ் பண்ணி ரெஸ்பெக்ட் கொடுத்து அவரை வந்து இன்னைக்கு அழைச்சி வந்து அவருடைய சொந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ரோட் ஷோ நடத்திருக்காங்க. என்னன்னா அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, ஆக்சுவலா இந்த க்ரௌடை பார்த்த உடனே, டேய் எங்கடா இருந்தீங்க நீங்களாம், இத்தனை வருஷத்துல இவ்வளவு பெரிய கூட்டம் எனக்கு நான் பார்த்துருக்கிறேன்னு எனக்கு டவுட்டா இருக்கு. அதுவும் காசு கொடுக்காம. என்ன பிரச்சனைனா, இந்த கூட்டத்தை நாங்க கூட்டணும்னா 5ல இருந்து 10 லட்ச ரூபா செலவு பண்ணணும்டா ஒரு ஒரு கூட்டத்துக்கு மினிமம். ஆனா என்னடா சாதாரணமா வந்து நிக்கிறீங்க, இவ்வளவு ஆர்வமா இவ்வளவு ஆதரவா விஜய் அவர்களுக்கு. அதை வந்து அவர் உணர்றாரு. தனக்கான ஒரு செல்வாக்கு அங்க இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்படி தன்னெழுச்சியா நம்ம செஞ்ச ஒரு செயலுக்கு மக்கள் கிட்ட இருந்து பேராதரவு வருது அப்படின்னும் பொழுது அதை வந்து அவர் உணர்வு பூர்வமா அதை உணர்ந்து பேசுறாருங்க. என்னென்ன பேசுறாரு தெரியல. நான் முதல் முதலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அவருடன் துணை நின்றேன். அடுத்தபடியாக புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாருடன் இணைந்து பணியாற்றினேன். ரெண்டு பேருக்கும் வெற்றி கிடைத்ததுன்றாரு. ஓகேமா, நாம் இணைஞ்சு பயணிச்சு ரெண்டு பேருக்குமே வெற்றி தான், தொடர் வெற்றி. அதை தொடர்ந்து இப்ப மூன்றாவது தலைமுறை தலைவராக இளவல், அன்பு இளவல், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களின் அவரை முதலமைச்சர் ஆக்க அப்படின்றத அழுத்தி சொல்லியிருக்காரு. 2026 முதலமைச்சராக அவரை ஆக்குறோம், உங்களோட சேர்ந்து நான் பயணிக்கிறோம் அப்படின்றத ரொம்ப அழுத்தி சொன்னார். நிறைய பேர் சொன்னாங்க, எங்க அவர் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவருடைய ஸ்டேட்ஸ் என்ன, அவர் எத்தனை முறை அமைச்சராக இருந்திருக்காரு, 9 முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு, 9 முறை ஒரு தொகுதியில வந்து எம்எல்ஏ இருக்காரு அப்படின்னா அது பெரிய விஷயங்க, சாதாரண விஷயம் இல்லை. 55 வருஷம் அனுபவம் இருக்கு அரசியல் அவருக்கு. எண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு எம்ஜிஆர் அவர்களுடைய முதல் முதல் கேபினெட்ல அந்த அந்த பீரியட்ல 1977 எம்எல்ஏக்களா இருந்தவர்கள்ல பட்டியலில் வெகு சிலர்ல இன்னும் ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரே நபர் இவர் தான். ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல 77 வயசு இருக்கக்கூடிய மூத்த அரசியல்வாதி அவர் வந்து இன்னைக்கு நின்றுகிட்டு தலைவர்னு எப்படிங்க சொல்லுவார் விஜய் அப்படின்னாங்க. அப்போ திமுகல சேர்ந்து உதயநிதி அவர்களை தலைவரே அப்படின்னு புகழலாமா?
அதை ஏத்துக்குவாங்க போல இருக்குது. ஆனா விஜய் அண்ணாவை ஏத்துக்கவே மாட்டாங்க போல. ஆனா அவர் எல்லாத்தையும் உடைச்சி எவ்வளவு டவுன் டு எர்த்தா இருக்காரு. எங்க அவரை பார்க்கவே முடியாதுன்னு சொன்னீங்களேங்க, நான் கூட்டு போன 100 பேருக்கும் அவர் கையால துண்டு போட்டு 1.5 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க எல்லாரையும் மரியாதை கொடுத்தாரு, மரியாதை செலுத்தினாரு. எங்க அவரோட இணைச்சிக்கிட்டு பயணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவரை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணியிருக்காப்புல. இந்த பக்கம் செம்மையா டீல் பண்ணி அதுக்கப்புறம் அங்க இருந்த கூட்டம் ஆர்ப்பரிக்க ஆர்ப்பரிக்க அவர் பேசுற விஷயங்கள்லாம் வந்து அவர் உணர்ச்சி பொங்க ரொம்ப வருஷம் கழிச்சு இப்படி பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமா இந்த மாதிரி உணர்ச்சி பொங்க அவர் வந்து மேடையில பேசாம இவ்வளவு ஆர்வ மிகுதியில மக்கள் வந்து அரவணிக்காம கூட்டிட்டு வந்த கூட்டமா இருந்திருக்கும். ஆனா இப்போ தன்னெழுச்சியா வர கூட்டத்தை அவர் கண் முன்னாடி நமக்கான ஆதரவா பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு மட்டும் இல்லை, ஆக்சுவலா இந்த ஒரு வரவேற்பு அப்படின்றது எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கு கொடுத்துருக்கும். என்னப்பா அது, விஜய் வந்தா கொண்டாடுறாங்க ஓகே, விஜய் கட்சியில மாற்று கட்சியில இருந்து ஒருத்தர் வந்து இணையறாரு, அதுவும் முக்கிய பொறுப்புல இருந்தவர், இவர் வந்தா நமக்கு நம்மளுடைய இருப்பு என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குமே அப்படின்னு பார்த்து இங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. அங்க பசங்க தூக்கி கொண்டாடுறாங்க, நீங்க எங்க தளபதியை வந்து ஆதரிச்சு வரீங்க, வாங்க நாங்க உங்க தோல்ல தூக்கிக்கிட்டு போறோம் அப்படின்னு தோல்ல சுமந்து போறாங்க. இத்தனை ஆயிரம் பேர் அவர் எதிர்பார்க்கல. அங்க என்ன சொல்றாரு, அவர் என்ன அங்க பேசணுமோ அதை ரொம்ப தெளிவா பேசியிருந்தாரு. இதுதான் அனுபவம்ன்றது. இந்த கூட்டம் நம்மளை வந்து ஆதரிச்சு நம்மளுடைய செயல்பாடுக்கு ஆதரவு தெரிவிச்சு நம்மளை வரவேற்று நிக்குது அப்படின்னா அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள், கவலைகள் அது எல்லாத்தையும் களையணும் அப்படின்றத அங்கே பேசியிருக்காரு. அதுதான் வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நீங்க யாரும் பயப்படாதீங்க, நாங்கெல்லாம் இங்க வந்துட்டோமே நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கெல்லாம் சகோதரனாக உங்களுடைய தளபதிக்கு வழிகாட்டியாக நான் இருப்பேன், கடுமையாக உழைப்போம், அவரை 2026 ஆட்சி கட்டிலில் அமர வைக்காமல் ஓய மாட்டோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இன்னும் ரெடியா வேற இறக்கிட்டாங்க. கவலைப்படாதீங்க, நான் மட்டும் இல்லை, டிசம்பர் மாசத்துல ஒரு சூப்பரான ஒரு கூட்டணியோட நம்ம வந்து களம் காண போறோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம முன்னாள் அமைச்சர்கள்லாம் வர போறாங்க, கவலைப்படாதீங்கன்ட்டாரு. அதுதான் ஹைலைட்டு. பீதி கிளப்பி இருக்கும் இந்நேரம். இங்க எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி, திமுகவுக்கு முக்கியமா ஐயோ நம்ம சோத்து கொண்டால கையை வைக்கிறாங்களே எடப்பாடி அவர்களுக்கு பயம் இருந்தாலும், இந்த பக்கம் திமுகவுக்கு என்னடா ஓவர் நைட்ல இப்படி ஆடுறாங்க, முடியலையே, இவ்வளவு பெரிய ஆதரவா அப்படின்ட்டு இந்த பக்கமும் வந்து பல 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 பேருக்கும் வந்து தூக்கம் போச்சு. நாமளும் போவோமா, எப்ப போவோம், இப்ப போவோமா, என்ன காரணம் சொல்லலாம், என்ன சண்டை இழுக்கலாம் அப்படின்னு திமுகவிலையும் சரி அதிமுகவிலும் சரி நிறைய பேர் இப்போ வந்து வம்பு இழுக்கிறதுக்கு வம்பு சண்டைக்கு வா, நீ சண்டைக்கு வாடா, நீ சண்டைக்கு வா, சண்டைக்கு வந்து தான் பாரு அப்படின்னு பேசுவாங்களா, அந்த மாதிரி வந்து நிறைய முட்டி மோதி சண்டையில வந்து கிளம்புறாங்க. ஏன்னா அவங்க சொந்த ஊர்ல ஒரு கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தணும்னா அந்த தலைவர்களுக்கு காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டி அங்கே செலவு பண்ணி அவங்களுக்கு பேனர் வைக்க சொல்லி காசு கொடுத்து இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் இங்கே தன்னெழுச்சியாக நடக்குது. இவ்வளோ பெரிய பேராதரவு இருந்தால் கண்டிப்பாக 2026 நம்ம அந்த ஊரில் வந்து ஜொலிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக எல்லா தலைவர்களுக்கும் இருக்கும். ஏன்னா எல்லாரும் விரும்புகிற ஒரு விஷயம், ஓட்டுக்கு காசு கொடுக்காம கூட்டத்துக்கு காசு கொடுக்காம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத வரக்கூடியவர்களுக்கு நீங்க ஒரு நல்ல தலைவராக இருக்கலாம் இந்த இடத்துல அப்படின்றத தமிழக வெற்றி கழகத்தினுடைய மேடை ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஒருத்தன் வந்ததுக்கு அப்புறம் அவன் திருட வேண்டிய அவசியம் குறையுது. கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்ட வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு கூட்டத்தை அவன் கூட்டும் பொழுது அவனுக்கு கொள்ளையடிக்க வேண்டிய தேவை குறையுது. இது எல்லாமே இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு யாராவது அனுபவசாலி இருக்காங்களா? எப்படி விஜயகாந்த் அவர்களுக்கு வந்த பொழுது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவருக்கு போய் நின்னாரோ அந்த மாதிரி இங்க யார் வந்து நின்னா? யாருமே தளபதி அவர்களை விஜய் அவர்களை நம்பவே இல்லை அப்படின்னு விஜயனாவை டிமோட்டிவேட் பண்ற வேலையே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் மேல முன்னாடி என்ன வழக்கு இருந்தது தெரியுமா, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் பின்புலம் தெரியுமா, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க நேத்து. இன்னைக்கு அவரெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, அவர் ஒரு டம்மி பீஸுங்க, அவருக்கெல்லாம் செல்வாக்கே இல்லைங்க. அவர் தொகுதியில் நின்னாலே அவர் தோத்துருவாருங்க. இத்தனை வருஷமா அவர் ரெட்டையில சின்னியால ஜெயிச்சார், சின்னத்தால ஜெயிச்சாருங்க. அவர் தனிப்பட்ட செல்வாக்கு கிடையாதுங்க. ஒரு வாரமா கதறிக்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு வந்தா இப்படி பல்ட்டி அடிக்கிறீங்க. சரி, இவர் வந்ததுனால என்னங்க நடந்துற போது? அவர்லாம் ஒரு ரூட் மேப்பு போட்டு காட்ட போற கூட்டிகிட்டு போற ஒரு கைடுங்க. நீங்க ஒரு கைடை இழந்துட்டீங்க, அது தெரியுதா? அக்னீஸ்வரன் ஒருத்தர்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் ஒண்ணுமே தெரியாதுங்க. அவர் கைடுங்க. 6 மாசத்துல அவர் வருத்தப்பட்டு வெளியே வருவாருன்றார் அக்னீஸ்வரன். நோட் பண்ணி வச்சிருக்கேன், இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. 6 மாதம் கழித்து அதிமுக கூடாரம் எங்கே இருக்க போகிறது, திமுக கூடாரம் எங்கே இருக்க போகிறது? இங்கெல்லாம் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிச்சிருவாங்க போல. பாதி பேர் இந்த பக்கம் தான் இருப்பாங்க போல. ஒரே ஒரு பிரச்சனை என்னவா இருக்கும்னா, தமிழக வெற்றி கழகத்துல அந்த அகாமடேட் பண்ற விஷயம். இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களை ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் அந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்களும் அரவணைச்சு ஏத்துக்கிறாங்க. இதே மாதிரி எல்லாரையும் ஏத்துக்குவாங்களா, எல்லா இடத்துலயும் அந்த ஒரு பக்குவம் இருக்குமா, இல்ல இல்லை எங்கெங்க பிரச்சனை வரும் அப்படின்றத பொறுத்து வந்து தாவே ஹேண்டில் பண்ணணும். இந்த மாதிரி சலசலப்புகள் கண்டிப்பா வரும். ஒரு மிகப்பெரிய தலைவர் உள்ள வரும்போது நம்மளுடைய இருப்பு என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம் கண்டிப்பாக இத்தனை வருஷமா உழைக்கிறவங்களுக்கு இருக்கும். அதுதான் அவரும் இங்க மென்ஷன் பண்றாரு. 30 வருஷமாக நீங்க வேர்வை சிந்தி உழைச்சிருக்கீங்க, உங்கள் கண்ணீரை துடைக்க நாங்களும் உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அதை நிரூபிச்சிருக்காரு. திரும்பவும் வந்து அதை சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, செங்கோட்டையன் அவர்கள் துண்டு போட சொன்னா துண்டு போடல, அசிங்கப்படுத்திட்டார், ஆதவர்ஜுனாவுக்கு ஒரே அசிங்கமா போச்சு, இப்படிலாம் நிறைய பேர் வீடியோ போட்டு திரியிறாங்க. பாக்கெட்ல பாத்தியா அம்மா போட்டோ வச்சிருக்காங்க. எப்படி ஒரு பிரஸ் மீட் கூட விஜய் அண்ணா கூட வந்து உட்காரல, இப்படி தனியா விட்டு போயிட்டாரு. இப்ப என்ன சமாதிக்கெல்லாம் கூடவே போறீங்க? ஏங்க இங்க தனியா விட்டு போயிட்டாருன்றீங்க, சமாதிக்கு கூட போனா என்ன சமாதிக்கு கூடவே போறேன்றீங்க? உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? பிரச்சனை ஒண்ணும் கிடையாது. இவங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் இப்ப நடக்க ஆரம்பிக்குது.
திரும்பவும் சொல்றேன், அடிப்படையில செங்கோட்டையன் அவர்கள் எல்லோரிடமும் நட்பாக பேசக்கூடியவர். அது திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எல்லா கட்சியிலும் அவர்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் அதிகம். ரொம்ப சீனியர் வேற, டெல்லி வரைக்கும் அவருக்கு நண்பர்கள் வட்டாரம் அதிகம். ஒவ்வொருத்தர்கிட்டயா பேசுவார். பாத்தியா எனக்கு எவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைச்சது, இது வரைக்கும் அங்கே கிடைச்சிருக்கா மரியாதை கூட கிடையாது, அங்கே இங்கே வந்தீங்கன்னா உன்னை ராஜா மாதிரி வச்சு கொண்டாடுறாங்க, வந்துரு வந்துரு வந்துருன்னு எல்லா கட்சியில இருக்கிறவங்களும் வாரி வாரி உள்ள போட போறாரு. தலைமை நிர்வாக பொறுப்பு ஏதோ கொடுத்துருக்காங்க, டக்கு ஞாபகம் வரல. அது மட்டும் இல்லாமல் கொங்கு மண்டலத்துல 4 தொகுதிக்கு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, இந்த 4 மாவட்டங்களும் பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அதாவது டாப் மோஸ்ட் லெவலில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுக்கு ஈக்குவலாகவும் எல்லாருக்கும் சீனியராகவும் இன்னைக்கு வந்து கட்சிக்குள்ள அரவணைக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. அதை தமிழக வெற்றி கழகம் ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்குன்னு சொல்றேன். இந்த ஃபுட்டேஜ் இருக்குல்ல, இன்னைக்கு பல பேர் தூக்கத்தை கெடுத்திருக்கோம். ஏற்கனவே நேற்று சின்ன ஒரு பிறந்த நாளை கெடுத்துட்டீங்க, இன்னைக்கு பல பேர் தூக்கத்தை கெடுத்துட்டீங்க. தமிழக வெற்றி கழகம் இன்னும் யார் யார் எப்படி எப்படி கெடுக்க போகுதுன்னு தெரியல. ஸோ எனக்கு இதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. ஸோ மேலும் மேலும் இது மாதிரியான அரசியல் நகர்வுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 80% பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. தென் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.